வணக்கம். dinakuyil செய்திகள். பாம்பன், நம்புதாளை உள்ளிட்ட ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் இருபத்தி ஐந்து பேருடன் நான்கு நாட்டுப் படகுகளையும் இலங்கை கடற்படை பிடித்துச் சென்றதால் பாம்பனில் பதற்றம். ராமேஸ்வரம் தீவு பகுதி பாம்பனில் இருந்து மூன்று நாட்டுப் படகுகளில் கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்ற பத்தொன்பது மீனவர்கள் பாக் ஜலசந்தி கடற்பகுதியில் நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அப்பகுதிக்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக பாம்பன் மீனவர்கள் பத்தொன்பது பேரையும் மூன்று நாட்டுப் படகுகளையும் இதே போல அப்பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நம்புதாளையைச் சேர்ந்த ஆறு மீனவர்களையும் அவர்களது ஒரு படகையும் பிடித்துச் சென்றனர். ஒரே நாளில் இருபத்தி ஐந்து மீனவர்களை, குறிப்பாக சட்ட விதிகளை மீறாத மீன்பிடியில் ஈடுபடும் நாட்டுப்படகு மீனவர்களை கைது செய்யப்பட்டுள்ளது மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து இலங்கை கடற்படையினரின் அத்துமீறல்களை கண்டித்தும் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி பாம்பன் மீனவர்கள் கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து உடனடியாக மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க வலியுறுத்தி பாம்பனில் மீனவர்கள் குடும்பத்தினருடன் மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ராமேஸ்வரம் வந்து திரும்பிய சுற்றுலா பயணிகளும் யாத்ரீகர்களும் பாம்பனை கடந்து செல்ல முடியாமல் தவித்தனர். இதனையடுத்து அங்கு வந்த ஆர் டி ஓ ராஜமனோகரன், தாசில்தார்கள் ஜாபர், செல்லப்பா, ராமேஸ்வரம் டிஎஸ்பி உமாதேவி மற்றும் வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
ஆமாம், இங்கே தீவு மக்களே இப்போ வந்து கொந்தளிச்சு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாலு நாட்டு படகு இருபத்தாறு மீனவர்களையும் ஸ்ரீலங்கா வந்து அத்து மீறி வந்து நம்ம எல்லையில் வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இதில் உள்ள மீனவர்கள் எல்லாருமே ரொம்ப அப்பாவி மக்கள், ரொம்ப ஏழப்பட்ட மக்கள். அன்றன்றாட வந்து இதை வச்சு தான் பொழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டனத்துக்கு உரியது. இதை வந்து பாரத பிரதமர் தலையிட்டு உடனே மீட்டு தரும்படி ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நாட்டு படகு வந்து போகிறதுக்கு அங்கே அனுமதி இருக்குது. நாட்டு படகு வச்சு எந்த பாதிப்புமே கிடையாது அவங்களுக்கு. அங்கே உள்ள மீனவர்களாலும் சரி யாருக்குனாலும் அது வந்து வலை நெட்டு விட்ற வலை விட்றது தான். அதனால் யாருக்குமே எந்த பாதிப்பும் கிடையாது. உடனடியாக அவங்க அவங்கள வந்து கோர்ட்டில் பிடிச்சி சரண்டர் பண்ணுறதுக்கு முன்னே உடனடியாக விடுதலை பண்ணணும். கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது பசு மறியல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. உடனடியாக மத்திய மாநில அரசுகள் பே பே பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அந்த நாட்டு படகு நாலு நாட்டு படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கு நான்கு நாட்டு படகுகள் இருபத்தைந்து மீனவர்களோட வந்து இலங்கை கடற்படை பிடிச்சிட்டு போயிருக்காங்க.
வழக்கமாக வந்து நாட்டுப்படகுகளை பிடிக்கிறதில்லை. ஏன்னா அங்கே உள்ள மீனவர்களே வந்து நாட்டுப்படகுகளை சொ பிடிக்கணும்னு சொல்ல மாட்டாங்க. இது அத்துமீறின செயலாக தான் பார்க்கப்படுது. இலங்கை மீ மீனவர்கள் வந்து நம்ம பகுதியில் மீன் பிடிக்கிறாங்க, நம்ம மீனவர்கள் அங்கிட்டு மீன் பிடிக்கிறாங்க, நாட்டுப்படகு மீனவர்கள். இது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நடவடிக்கையாக இருக்குது. அதனால் மத்திய அரசு உடனடியாக இந்த அந்த படகுகளை வழக்கு பதிவு பண்ணுவதற்கு முன்பாக விடு விடுதலை செய்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நாட்டுப்படகு மீனவர்கள் பாரம்பரிய மீன்பிடி தொழிலை மட்டும்தான் பண்ணுறாங்க. அதை அவங்க அங்கீகரிக்கிறாங்க. இலங்கை மீனவர்கள் அந்த பாரம்பரிய மீன்பிடி தொழிலை ப பண்ணுனா நாங்கள் எங்களுக்கு எந்த இடையூறும் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இலங்கை அரசு வேணுமே வந்து இந்த ரெண்டு நாட்டு மீனவர்களையும் மோத விட வேண்டும் என்பதற்காகவே பிடிப்பதாகவே நாங்கள் எண்ணுகிறோம். பாரத பிரதமர் அவருடைய தனி செல்வாக்கையும் அவருடைய அதிகாரத்தையும் பயன்படுத்தி இந்த நான்கு மீன மீன்பிடி படகுகளை, நாட்டு படகுகளையும் பிடிபட்டிருக்கக்கூடிய இருபத்தைந்து மீனவர்களையும் உடனடியாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கை.
இதனிடையே இலங்கை கடற்படை பிடித்துச் சென்ற மீனவர்களை விடுவிக்க மத்திய அரசை வலியுறுத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுக்க பாம்பனில் அனைத்து மீனவர்கள் சங்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அத்துமீறும் இலங்கை கடற்படையை கண்டித்தும் இதற்கு கண்டனம் தெரிவிக்காததுடன் மீனவர்களையும் படகுகளையும் விடுவிக்க உடனடி நடவடிக்கை எடுக்க மத்திய அரசை வலியுறுத்தி வரும் ஐந்தாம் தேதி காலை பாம்பன் பாலத்தில் சாலை மறியல் போராட்டம் நடத்துவதுடன் மாலையில் மண்டபத்தில் ரயில் மறியல் போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இரண்டு மாதம் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு ஜூன் பதினஞ்சுல இருந்து நாங்க மீன்பிடிக்க போனோம். அதுல இலங்கை கடற்படை வயிற்று பொழப்புக்கு போற மீன்பிடிக்க போற மீனவர்களை ராமேஸ்வரத்தை சேர்ந்த மூணு விசைப்படகு இருபத்தி ரெண்டு மீனவர்கள், கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு விசைப்படகு நான்கு மீனவர்கள், நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு விசைப்படகு பத்து மீனவர்கள், இன்று பாம்பனை சேர்ந்த மூணு நாட்டுப்படகு அதில் சென்ற மீனவர்கள், ஒரு நம்புதாளை நாட்டுப்படகு அதில் சென்ற மீனவர்கள், ஆக மொத்தம் இன்றைக்கு இருபத்தஞ்சு பேர். மொத்தத்துல இந்த பதினஞ்சு நாள்ல அறுபத்தோரு மீனவர்களையும் அஞ்சு விசைப்படகையும் நாலு நாட்டுப்படகையும் வந்து இலங்கை கடற்படை கைது பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இலங்கை கடற்படையினால கைது செய்யப்பட்டு இலங்கை கடற்படை வசம் பறிமுதல் செய்யப்பட்ட விசைப்படகுகளோட எண்ணிக்கை நூத்தி அறுபத்தி ஏழு. ஒரு படகு நாற்பது லட்சம் முதல் ஒரு கோடி ரூபாய் மதிப்பு மிக்கது. இந்த படகுகளை வந்து மத்திய மாநில அரசுகள் மீட்டு கொடுக்காம மீனவர்களை மட்டும் மீட்டு கொடுக்குறாங்க. இப்போ அறுபத்தோரு மீனவர்களும் மீன் பிடிக்க போய் ஓராண்டு ஈராண்டு சிறை தண்டனையில நான்கு மீனவர்களும் இலங்கை கடற்படை இலங்கையில இருக்கிறாங்க.
இன்னும் இந்த அரசாங்கம் இந்த மீனவர் மேல கருணை கொள்ளாம இன்னும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே மத்திய மாநில அரசு துரித நடவடிக்கை எடுத்து இந்த இலங்கை சிறையில் இருக்கிற அந்த மீனவர்களையும் இலங்கை கடற்படை உள்ள நல்ல படகுகளையும் மீட்டு கொடுக்கணும். மீட்க முடியாத படகுகளுக்கு தகுந்த இழப்பீடு வழங்கணும்னு சொல்லி எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இதை வலியுறுத்தி மத்திய மாநில அரசு உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வருகின்ற வெள்ளிக்கிழமை அஞ்சாம் தேதி பாம்பன் பாலம் முற்றுகை போராட்டம் தமிழ்நாட்டை சேர்ந்த அனைத்து மீனவ அமைப்புகளையும் ஒன்று திரட்டி காலையில பத்து மணிக்கு பாம்பன் பாலம் முற்றுகை போராட்டம், அதைத் தொடர்ந்து மாலை ஐந்து மணிக்கு மண்டபம் ரயில் நிலைய முற்றுகை போராட்டம் நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். பல லட்சம் கோடி அன்னை செலவாணி ஈட்டு கொடுக்கிற இந்த மீனவருடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. மீனவர்களை போராட்ட குணத்துக்கு தள்ளாம உடனே இலங்கை சிறையில் இருக்கிற மீனவர்களையும் படகையும் மீட்டு கொடுத்து இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுங்கிறது எங்களுடைய கோரிக்கையா இருக்கு.